ஹலோ, இன்றைக்கி சண்டே எங்கள் வீட்டில் வந்து மட்டன். நான் எங்கள் வீட்டு முறையில் நான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இங்கே எங்களுக்கு 1 kg எடுத்துகிட்டு வந்திருக்காங்க மட்டன். ஸோ அந்த 1 kgக்கு வந்து 1 kg வரையிலும் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நான் போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு தேங்காய் கடலை இதெல்லாம் தான் போட்டுக்க. மிளகாத்தூள் நான் வீட்டில் மிளகாத்தூள்னால் கறி மசாலா வந்து வீட்டில் அரைக்கிறது. ஃபஸ்ட்டு நல்லா வெங்காயத்தை நல்லா வணக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டும் அதுக்குள்ளேயே லாஸ்ட்டாக போட்டு வணக்கிட்டு தேங்காய் கடலை இதையும் போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு வீட்டில் அரைச்சது 1 கிலோ அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட மீடியமான டம்ளரில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் உங்களை அளவுக்காக சொல்கிறேன். இல்லைன்னா நான் வந்து என்னுடைய அளவு தெரியும், நான் போட்டுக்குவேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளேயே வந்து மட்டனை வந்து தாளித்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளிச்சு விட்டுக்குவேன். கருவேப்பிலை போட்டு உப்பு ப்ளஸ் அது கூட மஞ்சத்தூள் போட்டு ஒரு 10 கால் மணி நேரம் வந்து வெந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளேயே வந்து மிளகு அரைச்சிட்டு வந்தாச்சு. மிளகு அரைச்சிட்டு வந்துட்டு அது தனியாக கொஞ்சம் மிளகு எடுத்து வச்சுருவேன், மறந்துடாத எடுத்து வச்சுருங்க. எங்கள் மெத்தட் அப்படி தான். எடுத்து வச்சுட்டு அதை வறுக்கிறதுக்கு தனியாக கொஞ்சம் மிளகு எடுத்து வச்சுக்கிறது. வறுக்கிறதுக்கு அது போட்டால் தான் எங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் அதுக்குள்ளேயே எல்லாம் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி எல்லாம் மூடி வச்சுட்டா கொதி வர வரையில் அதை பார்க்கலாம். அதுக்குள்ளேயே லாஸ்ட்டாக கொஞ்சம் உப்பு பார்த்துங்க, உப்பும் பார்த்துங்க. மட்டன் மசாலா இருந்துன்னா போட்டுங்க. மட்டன் அப்படின்னா மட்டன் மசாலா போட்டுக்குங்க. சிக்கன் அப்படின்னா வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கங்க. எங்களுக்கு மட்டன்ங்கிறனால மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டு உப்பு மஞ்சத்தூள் பத்தாத மாதிரி இருந்ததுன்னா போடு. மஞ்சத்தூள் போதும், போட்டிங்கன்னா ரொம்ப கலராக தெரிகிற மாதிரி இருக்கும். போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகே, அதுக்குள்ளேயே எங்களுக்கு வேறு கொஞ்சம் பசி ஆயிடுச்சுங்க, ஜூஸும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு இடையில. ஏன்னா சாட்டர்டே வந்து எதுவுமே செய்யாத விட்டாச்சு. சண்டே அப்படின்னா சாட்டர்டேவே பார்த்தீங்கன்னா ஏதாவது கருப்பு கவுனி அந்த மாதிரி செஞ்சுருவேன். காலையில் கரைச்சி குடிச்சுக்குவோம். இந்த சாட்டர்டே வந்து உரம்புற வேறு வந்துட்டாங்களா, அதனால ஸோ எதுவும் செய்ய முடியல. அதனால் வந்து கிரேப்ஸ் இருந்துச்சு, ஜூஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரேப் ஜூஸ் போட்டாச்சு, போட்டு குடித்தாச்சு. அப்புறம் வறுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா வணங்குறதுக்காக பச்சை மிளகாய் போட்டுங்க. வெங்காயம் மிளகாய் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் மிளகு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கீங்கள, அந்த மிளகும் உள்ளே போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா வேகட்டுன்னு விட்டுருங்க. ஒரு கால் மணி நேரம், ஒரு 10 to 15 நிமிஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வர வர வரையிலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அதுக்குள்ளேயா குழம்ப தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வடை சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலையும் வரமிளகாய் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி மிளகாயாக எடுத்துக்குவேன். கட் பண்ணி போட மாட்டேன், காரமாக இருக்குது. குட்டி குட்டி மிளகாயாக வந்து அதாவது லென்த்து கம்மியாக இருக்கிற மிளகாய் எடுத்துக்குவேன். அது முழுசாக போட்டுக்குவேன், அது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஊற்றி தாளித்ததுக்கப்புறம் வரமிளகாயும் கருவேப்பிலையும் மட்டும் போட்டு தாளிச்சுக்குவேன். தாளித்து அதை வந்து குழம்புல எடுத்து ஊற்றி குழம்பு ஒரு கொதி விட்டுக்க வேண்டியது, அவ்வளோதான். இதை நான் வறுக்கிறதுக்கு சிக்கனாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வறுக்கிறதுக்கு நான் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சு தேங்காய் போடுவேன். எங்கள் ஊர் சைட்லலாம் தேங்காய் இல்லாமல் வறுக்க மாட்டோம். தேங்காயும் உள்ளே போட்டு நல்லா கொதி வரட்டுன்ட்டு விட்டாச்சு. அந்த மணங்குனதை பார்த்தீங்கன்னா குழம்புக்குள்ள எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் அதை எடுத்து மறுபடி ஒரு கொதி விட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்க்குறக்கே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த க்ரீன் ரெட் இதெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி வரையில் அது நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இரும்பு வடை சட்டியில் தாளித்து ஊற்றுவேன். ஏன்னா அது சட்டி அப்படிங்கிறதுனால வந்து அதை சூடு பண்ணோம்னா கணீரக்க ஆரம்பிச்சிடும், ஓட்டை விழுந்துடும். ஸோ அதனால் வந்து இரும்பு வடை சட்டியில் தாளித்து அதில் எடுத்து ஊற்றி கொதி விட்டுக்குவேன். அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வறுக்கிறதுக்கு எல்லாமே வந்து வணங்கி வந்துருச்சு. இந்த ஸ்மெல் பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் மட்டன் எடுத்து போட்டாச்சு. எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, தண்ணி பாருங்கள், கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றுங்க. இல்லை கொஞ்சம் சொத சொதன்னு சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா மிளகு ஊற்றி இருக்கனால தண்ணி ஊற்றல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கூடயே கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கங்க. வேணும்னா சளி இருந்துச்சுன்னா பெப்பர் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரமாக அலற மாதிரி இருக்கும், இருந்தாலும் நல்லாயிருக்கும். பெப்பர் போட்டுக்கங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். அதுக்குள்ளேயே வந்து தக்காளி ரசம் வேணுனாங்க, அது கொஞ்சம் வச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு தக்காளி ரசம்.